Channel people, இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு சில ரெண்டு விஷயத்தை பார்க்க போகிறோம். என்னப்பா இது உண்மையாவா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து ரொம்பவே ஷாக்கான முதல் விஷயமும், ரெண்டாவது விஷயம் ஒரு திருமண அப்டேட் மட்டும் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயில்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்கிற டிஆர்பி நம்புறேன், வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட மலையாள சினிமாவில் ரொம்பவே ஃபேமஸாக இருந்த நடிகர் திடீர்னு வந்து தமிழ் சினிமாலும் செம ஃபேமஸாக நடிச்சிட்டு இருந்தவர் தான் யார் அப்படின்னா நம்மளோட Fahadh Faasil. எஸ், கிட்டத்தட்ட வந்து எல்லாருக்குமே அவரை ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த அந்த அளவுக்கு வந்து கண்ணிலே வந்து அவர் நடிப்பை வந்து அந்த அளவுக்கு வந்து திறமையாக வந்து காட்டக்கூடிய நபர். ரீசெண்டாக நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஒரு நோய் இருக்கிறதாகவும் அதால் அவர் ரொம்பவே படாத படுபட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியும் தகவல் வந்திருக்கு. அவருக்கு என்ன நோய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், அவருக்கு ஒரு நோய் இருக்குது. அதுவும் வினோதமான நோய். என்னென்னா attention deficit hyper activity disorder, A D H D அப்படின்னு சொல்லி ஒரு நோய் இருக்காம். ஸோ இது ரொம்பவே அரிய வகையான ஒரு நோய். இது நிறைய பேருக்கு அந்த நோய் வந்து வரவே வராது. பட் ஆனால் இவருக்கு அந்த நோய் வந்து வந்துருச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே குழந்தைகளை பாதிக்கக்கூடிய ஒரு நோயாக இப்போ வரைக்கும் வந்து இருந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. குழந்தையிலே இந்த வந்து நோயை வந்து கண்டு அறிஞ்சிட்டு இருந்தால் ஈஸியாக வந்து ரிசால்வ் பண்ணிடலாம். பட் இப்போ வந்து கண்டிப்பாக அதை குணப்படுத்தவே முடியாது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்களாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோயால் வந்து அவருக்கு நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. என்னென்னா, அவரால் வந்து ஒரு இருபது நிமிஷம் ஒரு இடத்துல உட்கார முடியாது, எதனா ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது, அவரால் வந்து பேசுகிறத நிறுத்தவே முடியாது, பேசிக்கிட்டே இருப்பார். ப்ளஸ் மூளையில் நிறைய பிரச்சனைகள் வர்றதுனால அவருக்கு ஞாபக மறதின்றது ரொம்பவே அதிகமாகும். ஆளை கூட மறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன பேசணுன்றதை மறந்துவார், ஒரு பொருளை வச்சா எங்கன்றதை மறந்துடுவார். ரொம்பவே குழந்தைத்தனமாக அவர் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது அவரோட கரியரை எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ண போகுது அப்படின்றது ரொம்ப சுத்தமாக புரியாத விஷயமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ தான் வந்து ரொம்பவே வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. ஒரு நாற்பத்தோரு வயசு தான் ஆகுது அப்படின்னும் போது அவருக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறது ரொம்பவே கஷ்டத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே அந்த நோயை பற்றி கூகுளில் இன்ஃபர்மேஷன் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சிம்பு சார். எஸ், கிட்டத்தட்ட எப்போ தான்ப்பா இவர் கல்யாணம் நடக்கும், எல்லாருக்குமே கல்யாணம் நடந்துச்சு சிம்புவை தவிர. இவருக்கு எப்போ தான் வந்து கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து ஆவலாக ஃபேன்ஸ் எல்லாமே கேட்டிருக்கும் சமயத்தில் சிம்புக்கு ரொம்பவே சீக்கிரமாக வந்து கல்யாணம் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் தெலுங்கில் ஒரு நடிகரோட மகளை வந்து திருமணம் பண்ணிக்க போகிறாரு சிம்பு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி டி ராஜேந்திரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சீக்கிரமாக வந்து சிம்புக்கு நான் திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கூட நடித்த கோ ஆக்டர் ஆக்ட்ரஸ் எல்லாருக்குமே கல்யாணம் நடந்துச்சு. அதை தாண்டி வந்து என் பையனுக்கு கல்யாணம் நடக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா, ஸோ அதனால் வந்து நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி தான் வைக்க போகிறேன். தெலுங்கில் ஒரு பிரபல நடிகரோட மகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கூடிய சீக்கிரத்தில் சிம்புவுமே நம்ம வந்து கல்யாணத்தில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கான அஃபிஷியலான அரேஞ்ச்மெண்ட், அதாவது அறிக்கை எல்லாமே வந்து சோஷியல் மீடியாவில் நாங்கள் லான்ச் பண்ண போதும். ஸோ அதை பார்த்து நீங்களும் சந்தோஷப்படுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ரெண்டு நியூஸில் எது உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.